வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாதத்திலே நான் மார்கழியாக பிறப்பேன்னு பகவான் விஷ்ணுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு அற்புத புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடி இருக்கிறோம். ஏழுமலையான் கோவில்ல சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நேரம் தேதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அங்கு கொண்டாடக்கூடிய உற்சவங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஏழுமலையானுடைய அற்புதங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த நாளை உங்க வீட்டு பூஜையில பெருமாளை இந்த முறையில வழிபட்டா நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் செல்வ செழிப்பு லட்சுமி கடாட்சம்னு ஏற்படுங்க. அந்த ஒரு பரிகாரத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விழா வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது. 2025 முதல் 10 நாட்களுக்கு வெகு விமர்சையாக நடக்க இருக்குங்க. தங்கத்தேர் பவானி ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி சிறப்பு வீதி உலாவும் நடக்க இருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு டோக்கங்கள் மூலம் வைகுண்ட துவாரம் வழியாக சென்று சுவாமி தரிசனம் செய்து பாவங்களை போக்கிக் கொள்ள காத்திருக்காங்க. இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா மூடி இருக்கக்கூடிய வைகுண்ட துவாரம் ஏகாதசி அன்று மட்டும் அதிகாலையில திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவது உண்டுங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் காலை 9 மணி முதல் 11 மணி வரை ஸ்ரீ மலையப்ப சுவாமி தங்கத்தேர்ல மாட வீதிகளில் இருக்கக்கூடிய உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்கிறாரு. வைகுண்ட துவாதசி அடுத்த நாள்னு சொல்லக்கூடிய அதிகாலை 5:30 முதல் 6:30 வரை சுவாமி புஷ்கரணியில சக்கரஸ்தானம் நடைபெற இருக்குங்க. ஆழ்வார் திருமஞ்சனம் மற்றும் பவித்ரோற்சவம் போன்றவை சிறப்பாக நடக்க இருக்கு. நாம எளிய முறையில வீட்டு பூஜையில செய்யக்கூடிய வழிபாடு முறையால திருப்பதி பெருமாளின் அருளால நம்ம நினைச்ச காரியம் நிச்சயம் கைகூடி வரும். வாழ்க்கையில நல்ல திருப்பம் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு விரத முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பெருமாளுடைய அவதாரங்களே பல முக்கிய அவதாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசியில அவதரித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால இந்த நாள பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டாலே செல்வாதி செல்வங்களும் நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருங்க. இந்த நாளில் முக்கியமாக விரதம் இருந்து வழிபட்டாலே நமக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படாதுன்னு சொல்லலாம். ஏன்னா வைகுண்ட ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபட்டாலே மோட்சம் உண்டு.
வாழ்க்கையிலே இருக்கும்போதே நம்ம பல நன்மைகள் பெற வேண்டும்னா தவறாம இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டா அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரக்கூடிய நாளாக இருப்பதால இந்த நாளில் எப்படி பெருமாளை வழிபடலான்னா உணவேது உண்ணாம விரதம் இருக்கணும். உடம்புக்கு முடியாதவங்க இந்த நாளில் பாலும் பழமும் இல்லைன்னா தண்ணீர் ஆகாரத்தை மட்டும் எடுத்துக்கலாம். அதில் தவறு கிடையாதுங்க. விஷ்ணு பகவானுடைய கூர்ம அவதாரம் எடுத்ததோ, மோகினி அவதாரம் எடுத்தது, தன்வந்திரி பகவான் அவதாரம் எடுத்ததுன்னு பல அவதாரங்களும் இந்த ஏகாதசி நாள்னு சொல்லுவாங்க. அதனால இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதம் இருந்து பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. துளசியை ஏகாதசி நாளில் ஒருபோதும் உங்கள் கையால் பறிக்காம மகா பாவம்னு சொல்லுவாங்க. அதனால பூஜைக்கு தேவையான இலைகளை முன்னைய நாளே பறித்து உங்கள் வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏகாதசி நாளில் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த நாளில் தாய் தந்தையருக்கு பார்த்தீங்கன்னா இறந்த தேதி வருமாக இருந்தால் சீராத்தம் தர்ப்பணம் போன்றவற்றை செய்யாதீங்க. மறுநாள நீங்கள் துவாதசியில நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். இந்த ஏகாதசி நாளில் திதி முடியும் வரையுமே பச்சை தண்ணீர் கூட பள்ளப்படாம ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து இறைவனை வழிபடுங்க. முழு பக்தியோடு நீங்க வழிபாட்டா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே போல இந்த நாளில் அன்றாட வேலைகளை செய்தாலும் மனதில் எந்தவித சஞ்சலங்களும் கவலைகளும் இல்லாம முழுமையாக இறைவனே கதின்னு காலையில மாலைன்னு இரு நேரமும் வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து துளசியால் அர்ச்சனை செய்து துளசி தீர்த்தம் படைத்து பெருமாளுக்கு கற்கட்டியும் பழங்களும் நெய்வேத்தியமாக படைத்து பிரார்த்தனை செய்து நாராயணனுடைய சோத்திரத்தையும் மந்திரங்களையும் நிறைந்து உச்சரித்து வழிபடுங்க. 108 முறை தியான நிலையில அமர்ந்து கொண்டு திருநாம மந்திரத்தை ஓ நமோ நாராயண எனும் உச்சரித்தாலே மனம் பார்த்தீங்கன்னா ஒருமுகப்படும். இது போல மாலை வேளையிலும் பூஜை செய்துட்டு ஏகாதசியில விரதம் இருந்து பூஜை செய்த பின்னாடி மாலை வேளையில அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நாராயணனை தரிசித்துட்டு திதி முடிந்த பிறகு நீங்க விரதத்தை முடித்துக்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலனை நிச்சயம் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதம் இருந்து வழிபட்டா நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லோராலுமே எளிதாக திருப்பதி செல்ல முடியாதுங்க. ஏழுமலையானே அழைத்தால்தான் ஏழையாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. சீனிவாச பெருமாள் அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் முதல் அவருடைய அணியும் பட்டு பீதாம்பரம் வரை பல சிறப்புகள் நிறைந்ததாக இருக்கு. இங்கு சென்று வந்தாலே திருப்பன்னு பக்தருடைய நம்பிக்கையாக இருப்பதால அதன் அடிப்படையில மணிக்கணக்கில் ஏன் சில நேரங்களில் நாள் கணக்கில் கூட இங்கு காத்திருந்து ஏழுமலையான தரிசனம் செய்துட்டு வராங்க. திருமலையினுடைய அடிவாரத்திலிருந்து பெருமாள் அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் வரைக்கும் இங்கு ஏழுமலையனுடைய அருள் நிறைந்தே இருக்குதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்துல கிழக்கு தொடர்ச்சி மலைகளை அடிவாரத்துல இந்த மலை அமைந்திருக்கு. இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையின் மீது தான் ஏழுமலையான் கோயில் கொண்டிருக்காரு.
மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்பர் 1 பணக்கார கோவில்களில் உலகிலேயே இது அதிகமான பக்தர்கள் வழிபடக்கூடிய கோவிலாக இருக்குங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 50 முதல் 70,000 பக்தர்கள்னு. விசேஷ நாட்களாக இருந்தீங்கன்னா 5 லட்சம் முறை பக்தர்கள் ஏழுமலையானை காத்திருந்து தரிசனம் செய்வாங்க. இங்கு திருமலை திருப்பதி பார்த்தீங்கன்னா திருவுருவச்சிலை எப்போதுமே 110 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்தில் தான் இருக்குது. திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். ஆனால் அதிகாலை பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கே குளிர்ந்த நீரும் பாலும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்த உடனே ஏழுமலையானுக்கு வேர்க்க தொடங்குது. பீதாம்பரத்தால் வேர்வையை ஒற்றி எடுக்கப்படுதுங்க. மேலும் இங்கு வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கலற்றக்கூடிய நேரத்தில் ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிப்பாக இருக்குது. பெருமாளுடைய அபிஷேகத்திற்கு இங்கு ஸ்பெயினிலிருந்து குங்குமப்பூவும், நேபாளத்திலிருந்து கஸ்தூரியும், சைனாவிலிருந்து புனுகுவும், பாரிஸ் நகரத்திலிருந்து வாசனை திரவியங்கள்னு விலை உயர்ந்த பொருட்களும் வரவழைக்கப்படுதுங்க. தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கக்கூடிய 51 வட்டுல பால் அபிஷேகம் செய்யப்படுது. பிறகு கஸ்தூரி சாத்தி புனுகு தடவப்பட்டு காலை 4:30 தொடங்கி 5:30 வரை அபிஷேகம் நடத்தப்படுது. இந்த அபிஷேகத்திற்கு மட்டும் 1 லட்சம் ரூபாய் செலவு ஆவதாகவும் சொல்றாங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்தின் போது ஏழுமலையானுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானுடைய சாலகிராம தங்கமாலை 12 கிலோ எடை கொண்டதாக இருக்குங்க. இதில் சாத்துவதற்கு 3 அர்ச்சகர்கள் தேவைப்படுறாங்க. சூரிய கடாரி 5 கிலோவும் பாதகவசம் 375 கிலோன்னு கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதனுடைய மதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா 100 கோடியே இருக்குங்க. ஏழுமலையானுடைய ஆபரணங்களை குறிப்பிடத்தக்க ஆபரணம்னு பார்த்தீங்கன்னா 500 கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லுங்க. இதனை மதிப்பீடு செய்ய இயலவில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை மரகத கல்லை விசேஷ நாட்களில் மட்டும் அலங்காரம் செய்ய பயன்படுத்திப்பாங்க. கோயிலில் இங்கு மூலவருக்கு தினந்தோறும் 120 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்படுதுங்க. மேலும் ஏழுமலையானின் தங்க பீதாம்பரம் மட்டும் 40 கிலோ எடை கொண்டதாகவும் உடை 27 முழ நீளமும் 6 கிலோ எடையும் கொண்டதாகவும் இருக்கு. இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாதுங்க. திருப்பதி தேவஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் 12,000 ரூபாய் செலுத்தினா வாரத்தில் ஒரு முறை மட்டும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வஸ்திரம் சாத்துவாங்க. இது மேல் சாத்து வஸ்திரம் பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்திருக்க நீங்கள் 3 வருடங்கள் காத்திருக்கணும். மேலும் இங்கு ஏழுமலையான் கோவிலில் ஆனந்த நிலையம்னு சொல்லக்கூடிய கருவறையில் விமானம் தங்கம் மூலம் பூசப்பட்டிருக்கு. எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இந்த தங்க விமானத்தை தரிசனம் செய்தாலே ஏழுமலையானை தரிசனம் செய்த புண்ணிய பலன் உங்களுக்கு உண்டுங்க.
தொண்டைமான் சக்கரவர்த்தி நிர்மாணித்த இந்த ஆனந்த நிலையத்தின் மீது தான் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாள் விமான வெங்கடேஸ்வரராக சொல்லப்படுறாரு. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா முன்பொரு காலத்தில் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கு போட்டி வந்து தமிழை யார் பெரியவர்னு நினைக்க வாயுதேவன் தன் கைலாய மலையை என்னுடைய உடம்பால சுற்றி இறுக்கி மூடிக்கொண்டிருக்காரு. நீ உன்னுடைய பலத்தால மலை சிகரங்களை பேர்த்தெறிந்தா நீ பெரியவன்னு ஒப்புக்கொள்வேன்னு போட்டி தொடங்கியிருக்கு. பல வருடங்கள் காத்திருந்து வாயுதேவன் லேசாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய பலத்த காற்றால வீசி பார்த்தீங்கன்னா அதிலிருந்து உண்டாகன சிறு மலை தான் ஏழுமலைன்னு சொல்லப்படுதுங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.